ஆன்மீக அன்பர்களுக்கு அன்பான வணக்கம். நமசிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க. இன்றைய பதிவில் நாம் திருவண்டபகுதியும் இன்றைய விஞ்ஞானமும் பற்றி பார்ப்போம். இக்கட்டுரையை தொகுத்தவர் செந்தமிழ் வேள்விச் சதுரர் சித்தாந்த கவிமணி மூபே சத்தியவேல் முருகனார் அவர்கள். அவருக்கு என் பணிவான வணக்கங்கள். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. இல்நுழை கதிரின் துண்ணனு புரைய சிறிய ஆக பெரியோன் தெரியின் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்து சூறை மாருதத்து. சங்ககால தமிழர்களான நம் முன்னோர்கள் கோள்கள், காற்று மண்டலம், அவற்றின் இயக்கங்கள் போன்ற கால அளவுகளை அளவிட்டறியும் வானியல் அறிவியலை அறிந்து வைத்திருந்தனர் என்பதற்கு நம் தமிழ் இலக்கியங்களே நமக்கு சான்றாக உள்ளன. இதில் மணிவாசகப் பெருமான் அருளிய திருவாசகம் பல்வேறு சிறப்புகளை உடையது. அதில் ஒன்று, அதை எம்பெருமான் தன் கைப்பட எழுதினார் என்பது. இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்வது என்ன? இதுவரை தான் யார், தன் பெயர் என்ன என்று சொல்லாமல் இருந்த இறைவன் திருவாசக ஏட்டின் முடிவில் தன் பெயரை அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் என்று குறிப்பிடுகிறார். முதலில் Thiruchitrambalam என்றால் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். Thiruchitrambalam அதாவது சிறிய கூட்டல் அம்பலம். இதில் அம்பலம் என்றால் வெளி என்று பொருள், அதாவது சிறிய வெளி என்று பொருள். நம் இதயத்துள் இருக்கும் சிறிய பகுதியில் ஆன்மா உள்ளது. அந்த ஆன்மாவுக்குள் ஆன்மாவாக நடுவில் நின்று இறைவன் ஆனந்த நடனம் புரிகிறார் என்பது பொருள். உலகில் உள்ள ஒவ்வொரு சமயத்திற்கும் வேதம் உண்டு. இருப்பினும் உலகத்திற்கு பொது வேதம் திருக்குறள் என்பது நாம் அறிந்ததே. ஆனால் இன்னொரு பொது வேதம் உண்டு என்கிறார் வள்ளல் பெருமான்.
அதுதான் திருவாசகத்தில் உள்ள திருவண்டபகுதி. உருவண்டப் பெருமறை என்று உலகமெல்லாம் புகழ்ந்தேத்தும் திருவண்டபகுதி எனும் திருவகவல் வாய்மலர்ந்த குருவென்ற பெருந்தவரும் கூறுகின்ற கோவே நீ இரு என்ற தனி அகவல் எண்ணம் எனக்கு இயம்புதியே என்று புகழ்கிறார் வள்ளலார். திருவாசகத்தில் முதல் நான்கு நெடும் பாக்களில் ஒன்று திருவண்டபகுதி. திருவண்டபகுதி எப்படி பொதுமறை ஆகும்? இத்திருவண்டப்பகுதியில் சொல்லப்பட்டுள்ள ஆன்ம பயணமும் ஆன்ம பரிமாற்றமும் ஆன்மா ஆண்டவன் இணைப்பு இவை எல்லாமே உலகில் உள்ள அனைத்து சமயத்திற்கும் பொதுவானது என்கிறார் வள்ளலார். திருவாசகத்தின் ஒவ்வொரு பகுதியும் உருக்கமானதாகவும் இனிமையானதாகவும் இருக்கும். அதில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பகுதி பிடிக்கும். எடுத்துக்காட்டாக பாம்பன் சுவாமிகள் குழைத்த பத்தில் ஈடுபட்டிருந்தார். இது அவரவர் கண்ணோட்டத்தை பொறுத்தது. திருவாசகத்தை முதன் முதலில் எழுத்து வடிவில் எழுதியவர் சிவபெருமானே ஆவார். எழுதுகிற வேலை நம்மால் ஆகாது என்று ஒதுங்கி உயிர்கள் ஒவ்வொன்றின் தலையிலும் எழுதுகிற வேலையை பிரம்மாவிற்கு ஒதுக்கி அவர் படைப்பதற்கு அடிப்படையாக கொள்ள வேண்டிய மறையையும் அவருக்கு போதித்து எழுதா கிழவியாயிருந்த எம்பெருமானை உட்கார்ந்து எழுது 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 என பல பாடல்களைச் சொல்லி எழுத வைத்தது மட்டுமல்லாமல் இதுவரை தன் பெயர் என்ன என்று கூறாமல் போக்கு காட்டிய இறைவனை தன் பெயரை அழகிய திருச்சிற்றம்பலமுடையான் என்று கையொப்பமிடச் செய்த மாணிக்கவாசகரின் பெருமையை எவ்வாறு கூறுவது என்கிறார் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை. இப்படி திருவாசகத்தில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு பதிகம் பிடித்திருக்கும். அப்படியென்றால் இறைவனுக்கு பிடித்த பதிகம் எது? திருவாசகத்தின் அறுநூத்தி ஐம்பத்தி எட்டு பாடல்களையும் தன் கைப்பட எழுதிய இறைவன் மாணிக்கவாசக பெருமானை பார்த்து என்ன கூறினார்? பாவை பாடிய வாயால் கோவை பாடுக என்று வேண்டினார். இந்த வாக்கியமே எம்பெருமானுக்கு திருவெம்பாவையில் எத்தனை ஈடுபாடு என்பதை நமக்கு தெளிவாக்குகிறது. சரி, திருவண்டப்பகுதிக்கு வருவோம். திருவண்டபகுதி திருத்தில்லையில் அருளியது. சிவபெருமானது தூல சூட்சுமத்தை வியந்து கூறியிருப்பார் Manikkavasagar. இறைவன் இல்லாத இடம் எங்குமே இல்லை என்பதை விளக்கும் அற்புத பதிகம்.
நம்முடைய மெய்ஞானத்தால் விஞ்ஞானத்தை உணரலாம் என்று அழுத்தி கூறுகிறார் மாணிக்கவாசகர். திருவண்டபகுதி என்ற தலைப்பே ஒரு விஞ்ஞானச் சொல். இதில் தொடங்கும் முதல் வரியான அண்டப்பகுதியில் உண்டை பிறக்கம் என்ற வரி பூமி உருண்டை வடிவமா தட்டை வடிவமா என வாதிட்ட மேதைகள் பிறப்பதற்கு முன்பே மாணிக்கவாசக பெருமான் திருவண்டப்பகுதியில் குறிப்பிட்டுள்ளார். இந்த முதல் வரியில் உலகம் உருண்டைதான் என அழுத்திச் சொல்கிறார் மாணிக்கவாசகர். அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன. இல்நுழை கதிரின் துண்ணனு புரைய சிறிய ஆக பெரியோன் தெரியின் வேதியன் தொகையொடு மாலவன் மிகுதியும் தோற்றமும் சிறப்பும் ஈற்றொடு புணரிய மாப்பேர் ஊழியும் நீக்கமும் நிலையும் சூக்கமொடு தூலத்து சூறை மாருதத்து எரியது வழியின் கொட்கப் பெயர்க்கும் குழகன் முழுவதும் படைப்போர் படைக்கும் பழையோன் படைத்தலை காப்போர் காக்கும் கடவுள் காப்பவை கரப்போன் கரப்பவை கருதா கருத்துடை கடவுள் திருத்தகும் அறுவகை சமயத்து அறுவகையோர்க்கும் வீடு பேராய் நின்ற விண்ணோர் பகுதி கீடம் புரையும் கிழவோன் நாள்தொறும் அருங்கனில் சோதி அமைத்தோன் திருத்தகு மதியில் தன்மை வைத்தோன் தின்திரள் தீயில் வெம்மை செய்தோன் பொய்தீர் வானில் கலப்பு வைத்தோன் மேதகு காலின் ஊக்கம் கண்டோன் நிழல் திகழ் நீரில் இன்சுவை நிகழ்ந்தோன். இதில் அருங்கனிச் சோதி அமைத்தோன் எனத் தொடங்கும் வரிகள் இறைவன் பிரபஞ்சத்தை இயக்கும் விதத்தையும் அவருள் இருக்கும் விஞ்ஞான அறிவை அவர் மெய்ஞானத்தால் உணர்ந்த விதத்தையும் நமக்கு உணர்த்துகிறது. நம் அருட்பிரகாச வள்ளலாரும் திருவாசகத்தின் திருவண்டப்பகுதியில் மிகவும் ஈடுபட்டுள்ளார். திருவண்டப்பகுதியில் மாணிக்கவாசகரின் மெய்ஞானத்தை வியந்து போற்றியுள்ளார். அதோடு மட்டும் இல்லாமல் அவரது ஆர்வம் திருவண்டப்பகுதியை ஒரு ஓலையில் எழுதி அதை தன் குடுமியில் முடிந்து வைத்துக் கொண்டிருந்துள்ளார். இதன் காரணம் என்னவென்றால், இந்த ஞான அனுபவ நூல் தனது தலையில் பட்டுக்கொண்டே இருக்குமானால் என்றாவது ஒரு நாள் அதில் கூறப்பட்டுள்ள இறை அனுபவம் தனக்கு வாய்த்துவிடாதா என்ற ஆர்வம்தான். வள்ளலார் போன்ற ஞானிகளே இவ்வாறு போற்றுவார்களானால் இத்திருவண்டப்பகுதியின் பெருமையை பற்றி வேறு என்ன சொல்ல முடியும்? இதை பற்றி மாணிக்க வாசகரிடம் நேரடியாக ஒரு கோரிக்கையை வைக்கிறார் வள்ளலார்.
எத்தனை எத்தனையோ பெரும் ஞானிகள் எல்லாம் கூடி நின்று என்னுடைய குருவே என்று போற்றி புகழும் மாணிக்கவாசக பெருமானே, உமது திருவாய் வழி வந்த அனுபவச் செழுந்தமிழினை தேக்கிய திருவண்டப்பகுதி எனும் திரு அகவலில் எனது மனம் தோய்ந்து நிற்கிறது. அதில் குறை அனுபவம் பெற்ற எனக்கு அதில் உள்ள இறை அனுபவத்தை முழுமையாக உணர முடியாத எனக்கு என் குருவாகிய தாங்களே என்னை தாயன்போடு அருகே அழைத்து என் பக்கத்தில் இரு, உனக்கு திருவண்டப்பகுதியின் பொருளை உரைப்பேன் என்று அதன் உட்பொருளை உள்ளவாறு உரைத்தருள வேண்டும் என்று வேண்டுகிறார் வள்ளலார். இரு என்று அத்தனியகவல் எனக்கு இயம்புதியே என்கிறார் வள்ளலார். குருவிடம் சீடன் உபதேசம் பெறுவதற்கு ஒப்பாக உள்ள இந்த திருவண்டப் பகுதியினை நான்கு பகுதிகளாக பிரித்து கூறலாம். அதாவது இறைவனது உலகை கடந்த நிலை, இறைவனது உலகிற்கு உட்பட்ட நிலை, இறைவன் உயிர்களுக்கு தலைவனாகும் நிலை, இறைவன் உயிர்களை தானாக செய்யும் முறை. அண்டப்பகுதியில் உண்டை பிறக்கம் எனத் தொடங்கும் வரி முதல் கீடம் புரையும் கிழவோன் என வரும் பத்தொன்பது வரிகள் இறைவனது உலகை கடந்த நிலையையும் அதன் இயல்பையும் கூறுகிறது. நாடொறும் அருங்கனி சோதி அமைத்தோன் எனத் தொடங்கி மருவி எப்பொருளும் வளர்ப்போன் காண்க என்ற வரிகள் இறைவனது உலகிற்கு உட்பட்ட நிலையையும் இயல்பையும் குறிக்கிறது. நூலுணர்வு உணரா நுண்ணியோன் காண்க எனத் தொடங்கும் வரி முதல் அவனனை ஆட்கொண்ட குளினன் காண்க என வரும் பதினான்கு வரிகள் இறைவன் உயிர்களுக்கு தலைவனாகும் நிலையையும் அதன் இயல்பையும் கூறுகிறது. இப்படி பக்குவப்பட்ட உயிர்களை தன்னோடு சேர்த்து கொள்ளும் முறையை பற்றி Manikkavasagar தன் சொந்த அனுபவத்தை உதாரணமாக காட்டி சொல்லியிருக்கிறார். இந்த நான்கு நிலையையும் சொல்லும்போது இதோடு விஞ்ஞான உண்மைகளையும் சேர்த்து எவ்வாறு Manikkavasagar பாடியுள்ளார்? முதலில் கலீலியோவின் தத்துவத்திற்கு வருவோம். ஏறக்குறைய பதினான்காம் நூற்றாண்டிற்கு முன் மேற்கத்திய நாட்டவர்கள் உலகம் தட்டையானது எனவும் அசையாமல் இருப்பதாகவும் சூரியனும் சந்திரனும் அசையாமல் உள்ள இந்த தட்டை உலகின் மேல் சுழலுவதாகவும் சொல்லப்பட்டு வந்தது. பதினான்காம் நூற்றாண்டில் கலீலியோ என்ற விஞ்ஞானி உலகம் தட்டை அல்ல உருண்டை என்பதை கண்டறிந்தார். இதுவரை நாம் அதைத்தான் பாடங்களில் படித்து வருகிறோம்.
ஆனால் இந்த விஞ்ஞான உண்மையை மாணிக்கவாசகர் மூன்றாம் நூற்றாண்டிலேயே திருவண்டப்பகுதியில் கூறிவிட்டார். இதைத்தான் அவர் திருவண்டப்பகுதியின் முதல் வரியாக அண்டப்பகுதியில் உண்டை பிறக்கம் என்று பாடலை ஆரம்பிக்கும் போதே உலகம் உருண்டை வடிவம் என்பதை சுட்டிக்காட்டுகிறார். சூரியனும் அதைச் சுற்றியுள்ள கோள்களும் ஒரு அண்டம் எனப்படும். இதைப்போல் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் ஒரு சூரியன் என்று கொண்டால் அதைச் சுற்றிலும் கோள்கள் என பல அண்டங்கள் உள்ளன. அவர் அண்டம் என்று தனியே குறிப்பிடாமல் அண்டப்பகுதி என்று குறிப்பிடுகிறார். சரி, இது போன்று எத்தனை அண்டங்கள் உள்ளன? அதற்கும் பதிலளிக்கிறார் மாணிக்கவாசகர். நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்த. இதன் மூலம் நூற்றொரு கோடிக்கும் மேற்பட்ட அண்டங்கள் உண்டு என்று தான் கண்ட மெய்ஞான காட்சியின் மூலம் ஆணித்தனமாக சொல்கிறார். முதன் முதலில் விண்வெளியில் சென்ற மனிதர் யூரிகான் என்ற ரஷ்யர். இவரது நோக்கம் சந்திரனை அடைய வேண்டும் என்பதுதான். ஆனால் அவரால் அடைய முடியவில்லை. ஆனாலும் பூமியை பல்லாயிரம் மைல் தொலைவில் இருந்து இவர் பார்த்துள்ளார். அப்போது பூமி ஒரு அற்புதமான ஒளி உருண்டையாக தெரிந்தது. காலை நேர சூரியன் போல பூமியும் வர்ண ஜாலத்துடன் ஜொலித்ததாக தான் கண்ட அந்த அனுபவத்தை கூக்குரலிட்டு அக்காட்சியை தன்னால் வார்த்தைகளால் வர்ணிக்க முடியவில்லை, அவ்வளவு அற்புதமாக இருந்தது என்றும் கூறினாராம். ஒரு கோளை பார்த்த யூரிக்கார்னின் நிலையே இவ்வாறு இருக்கும்போது நம் சூரிய குடும்பத்தையும் சேர்த்து பல கோடி அண்டங்களை தன் மெய்ஞானத்தால் பார்த்த மாணிக்கவாசகரின் அனுபவத்தை நம்மால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. ஏதோ இன்றுதான் நாம் விஞ்ஞானத்தில் முன்னேறி உள்ளோம் என்ற கருத்து உள்ளது. ஆனால் தமிழர்களாகிய நாம் அன்றே விஞ்ஞானத்தில் முன்னேறியே இருந்துள்ளோம். முன்னேறி என்பதை விட விஞ்ஞானத்தின் மெய்ப்பொருளை அறிந்தவர்கள் நம் தமிழர்களே. இன்றாவது பல புற கருவிகளை கொண்டு நம் சூரிய குடும்பத்திற்கு அருகில் உள்ள சில நட்சத்திரங்களை நாம் பார்க்கிறோம். ஆனால் இவை ஏதும் இல்லாத மூன்றாம் நூற்றாண்டில் பல கோடி அண்டங்களை பார்த்த மாணிக்கவாசகரின் அனுபவம் எப்படி இருந்திருக்கும்? அந்த காட்சியை வார்த்தைகளால் எவ்வாறு கூறுவது? அதை நம்மால் வரையறுக்க முடியுமா? அதனால்தான் வள்ளல் பெருமான் இது உரையுள் அடங்காத அனுபவம், அதனால்தான் என்னை வா என் பக்கத்தில் இரு என்று கூறி மாணிக்கவாசகரே இதை தனக்கு உணர்த்த வேண்டும் என்று அவரிடமே வேண்டுகிறார் வள்ளலார். நூறு கோடிக்கு மேல் அண்டங்கள் உள்ளன. சரி, அவை எவ்வாறு வானில் அந்தரத்தில் தொங்கிக் கொண்டிருக்கின்றன?
அதையும் நமக்கு உணர்த்துகிறார் மணிவாசகர். ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின். இந்த வரிகள் மூலம் ஈர்ப்பு சக்தி என்ற ஒன்றை நமக்கு உணர்த்துகிறார். இதை பதினான்காம் நூற்றாண்டிற்கு பின் வந்த ஐசக் நியூட்டன் கண்டுபிடித்தார் என்றே நாம் படிக்கிறோம். ஆனால் இதனை Manikkavasagar மூன்றாம் நூற்றாண்டிலேயே சொல்லியிருக்கிறார். எவ்வளவு பெரிய விஞ்ஞான உண்மை! ஒன்றனுக்கு ஒன்று என்று அவர் சொல்வது இரு கோள்களை அல்லது இரு அண்டங்களை. ஒரு கோளை இன்னொரு கோள் ஈர்ப்பதால்தான் அல்லது ஒரு அண்டப்பகுதியை இன்னொரு அண்டப்பகுதி இழுத்து கொண்டு நிற்கின்றன என்கிறார். ஒன்றனுக்கு ஒன்று நின்றெழில் பகரின் என்பது அவரது வாக்கு. இதன் மூலம் ஈர்ப்பு தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறார் என்கின்றனர் அறிஞர்கள். இப்படி மாணிக்கவாசகரின் மெய்ஞான அறிவுக்கு முன் இன்றைய விஞ்ஞானம் சற்று மடங்கித்தான் உள்ளது என்கின்றனர் அறிஞர்கள். இந்த பதிவு இதோடு முடிகிறது. மாணிக்கவாசக பெருமான் திருவண்ட பகுதியில் சொல்லியிருக்கிற சுவாரஸ்யமான விஞ்ஞான உண்மைகளை அடுத்த பதிவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.